ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல நாற்பத்தி நான்காவது பாடல் பார்க்க போறோம். ஊன்னகு படைக்கலம் உருத்து வீசின கானகம் மறைத்தன கால மாறி போல் மீன்னகு திரைக்கடல் விசும்பு போர்த்தென வானகம் மறைத்தன வளைந்த சேனையே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். உருத்து வீசின ஊன்னகு படைக்கலம், அந்த அரக்கர்களால் உருத்து எரியப்பட்ட பகைவர் உடல் வன்மையை எளிதாக மதித்து உள்ளே புகும் படைக்கருவிகள் கால மாறி போல் கானகம் மறைத்தன. பருவ கால மழை போல காட்டையே மூடிவிட்டன. மீன்னகு திரைக்கடல், மீன்களை கொண்ட அலைகடல், விசும்பு போர்த்தென மேலெழுந்து வானத்தை மறைத்தது போல வளைந்த சேனை வானகம் மறைத்தன. வேலி வேள்விச்சாலையை வளைத்து கொண்ட அந்த சேனை வானவீதியை மூடி நின்றது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஊன்னகு படைக்கலம் உருத்து வீசின அப்படிங்கிறத நம்ம படிக்கும்பொழுது எப்படி படிக்கணும்னா, உருத்து வீசின ஊன்னகு படைக்கலம் அப்படின்னு. இந்த இடத்துல உருத்து வீசின அப்படின்ற வர இடத்துல உருத்தல் அப்படிங்கிறது மிகுதியாக சினம் கொள்ளுதல், ஆஹ் சினக்குறிப்பு காட்டுதல் அப்படிங்கிற பொருள். அதாவது சம்ஸ்கிருதத்துல ருத்ரன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ருத்ரன், ரௌத்ரி, நான் கூட ராத்திரி ரௌத்ரி அதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல. அந்த ருத்ரனுக்கே ஏன் ருத்ரன்னு பேரு? அதாவது அநீதி அதர்மத்தை கண்டு கண்டால் முழுவதும் முற்றும் முழுவதுமாக அழிப்பவன். அதனாலதான் அழிக்கும் கடவுள் கடவுள் சிவன் அப்படின்னு சொல்றோம். அந்த ருத்ர அப்படிங்கிற சம்ஸ்கிருத வேர்ச்சொல் தான் இங்க தமிழ்ல, ஏன்னா இந்த ரகரத்துல தமிழ் சொல் ஆரம்பிக்காதுல்ல, அதனால ருத்ரன் அப்படிங்கறதே நம்ம எழுதும் பொழுதும் உருத்திரன் அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். அதனால அந்த உறுத்தல் தான் சினம் கொள்ளுதல் அப்படின்னு. எப்பேற்பட்ட சினம் கொண்டு அவர்கள் வீசினார், வீசிய படைக்கலங்கள் ஆனது ஊன்னகு படைக்கலம் அப்படின்னு. வீசின அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வந்தவன் கந்தன், யாராவது இந்த வந்தவனை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா வந்தவன் எவனோ அவனை தானே குறிக்குது அந்த வந்தவன்கிற சொல்லு. அது வந்து ஒரு பெயர் சொல்லாக, வினை சொல் பெயர் சொல்லாக மாறி வருது இல்ல. அந்த மாதிரி இங்க வீசின அப்படின்னா எது வீசப்பட்டதோ அந்த படைக்கலங்களை குறிக்குது. கோவப்பட்டு வீசப்பட்ட படைக்கலங்களாவன ஊன் நகு படைக்கலம். அது எப்பேற்பட்ட படைக்கலம் அப்படின்னா, ஊன் ஊன்ங்கிறது நம்ம நம்ம உடம்ப குறிக்குது. அந்த உடம்ப வந்து இகழ்ந்து எள்ளி நடையா நகையாடக்கூடிய விதத்தில் அமைந்த படைக்கலம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த இடத்துல நகுதல் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு இடத்துல வருது. ஊன்னகு படைக்கலம்னு சொல்றாரு. அடுத்து கம்பர் வந்து மீன் நகு திரைக்கடல் அப்படின்னு மூணாவது வரியிலையும் சொல்றாரு. ரெண்டும் வேற வேற பொருள்ல வருது. அதுக்கு நகுதல் அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் வந்து புன்னகை அப்படின்னு சொல்றது. அந்த நகை அப்படிங்கிறது சிரிப்பு, சிரித்தல் அப்படிங்கிற பொருள். ஆனா அந்த சிரிப்பே இப்ப ஊரே சிரிக்குது உன்னைய பார்த்து அப்படின்னு சொல்லி அதுவே இழிவாவும் சொல்லலாம்ல. அந்த மாதிரி இழிவா அவமதிச்சு தாழ்த்தி சொல்றது நகைப்புக்குரியதா இருக்கே இது அப்படின்னு சொல்றோம்ல. அந்த நகுதல், அதாவது அவமதித்தல், தாழ்த்துதல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அந்த நகுதல் அப்படிங்கிற சொல்லுல இருந்துதான் நக்கல் அப்படின்னு, நக்கல் பண்ணாத அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப அப்ப இன்னொருத்தனை பார்த்து பரிகாசம் பண்ணாத அப்படின்னு, அவமதிக்காத, இப்போ ஒரு கேவலமா சொல்லாத அப்படிங்கிற அந்த நக்கல்ங்கிற வார்த்தை அந்த நகுதல், நகுதல் நக்கல் அப்படின்னு வந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி ஒரு அவமதித்தல்ங்கிற பொருள். இதை தவிர மகிழ்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இது அருணாச்சலம் அப்படிங்கிற ரஜினிகாந்தனுடைய படத்துல ஒரு பாடல், ரொம்ப பிரபலமான பாடல். நகுமோ ஹே சுகமோ வெட்கம் விடுமோ முத்தம் போடும் போது மூடும் இளங்கொடி அப்படின்னு வரும். அந்த நகுமோ அப்படிங்கிற அந்த இடத்துல நகுமோன்னா மகிழ்ச்சியோ சுகமாக இருக்கிறதோ அப்படின்னு அந்த இடத்துல மகிழ்ச்சியை குறிக்குது. எதுக்கு சொல்ல வரேன், இந்த நகழ்தல் அப்படிங்கிற இடம் மகிழ்தல்ங்கிற பொருளும் இருக்கு. இதை தவிர திருக்குறள்ல நட்பு அப்படிங்கிற அதிகாரத்துல ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச குறள் ஆறா, அதுல நட்புங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறள், திருக்குறள்ல எழு எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது குறள். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு வருது இல்ல. அந்த இடத்துல முகம் நகு நக நட்பது, அகம் நக நட்பது அப்படின்னு வருது இல்ல. அந்த இடத்துல நகுதல் அப்படிங்கிறது மலர்தலை குறிக்கும். முகம் மலர்ந்து வருவது அது நட்பு கிடையாது, உண்மையாகவே உள்ளத்திலிருந்து உள்ளம் மலர வருவது நட்பு அப்படின்னு சொல்ல. அந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல மலர்தல் அப்படிங்கிற பொருள் இருக்குல்ல. இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர நகுதல் அப்படின்னா ஒளி வீசுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது பத்ம புராணத்துல எல்லாம் வரக்கூடிய நகுஷனுடைய கதை இருக்குல்ல, சம்ஸ்கிருதத்துல சொல்றதா இருந்தா நகுஷன், தமிழ்ல சொல்லணும்னா நகுடன். அந்த நகுஷனுக்கே ஏன் நகுஷன், அவன் தான் இந்திரனா இருந்தான், அகஸ்திய முனிவர் கிட்ட இருந்து சர்ப்ப சர்ப்ப அப்படின்னு சொல்லி இவன் வேகத்தை குறிச்சு சர்ப்பன்னு சொல்லியிருப்பான். அகஸ்தியர் வந்து நீ சர்ப்பமாக போகணும் பாம்பாக போகணும்னு சொல்லி சபிச்சிருவார்ல. அந்த நகுஷனுக்கு அந்த இந்திரன், அவன் இந்திரனாக இருந்தான், இந்திரன்கிறது பதவி. அந்த இந்திர பதவியில இருந்த நகுஷனுக்கு ஏன் நகுஷன்னு பேரு அப்படின்னா ஒளி பொருந்தியவன், ஒளி வீசு, ரொம்ப தேஜஸ்ல ரொம்ப மேலோங்கி இருந்தவன் அப்படிங்கிற பொருள். எதுக்கு சொல்ல வரேன், அதனால ஒளி வீசுதல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இந்த இடத்துல ஊன்னகு படைக்கலம்னு வர்ற இடத்துல படைக்கலம் உடம்ப பார்த்து சொல்லுதான். அவங்க எரியக்கூடிய சூலம் அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடம்ப பார்த்து சொல்லுதான். உடம்பெல்லாம் எள்ளி நடை நகையாடுதான், நாங்கெல்லாம் உங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடக்கூடிய விதத்தில் அமைந்த படைக்கலம்னு முதல் வரியில இருக்கக்கூடிய நகுதலுக்கான பொருள். மூன்றாவது வரியில மீன் நகு திரைக்கடல் அப்படின்னு வர்ற இடத்துல ஒளி வீசக்கூடிய அப்படிங்கிற நகுஷன் உதாரணம் சொன்னேன்ல, அந்த மாதிரி மீன் நகு திரைக்கடல், ஆஹ் எப்பேற்பட்ட அலை கொண்ட கடலா இருக்கு அப்படின்னா மீன் ஆஹ் ஒளி வீ ஒளி வீசக்கூடிய மீன்களாக இருக்கக்கூடிய கடல் அப்படின்னு. விசும்பு போர்த்தன, ஆஹ் வானத்தையே மறைக்குது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அடுத்தது ஆஹ் கானகம் மறைத்தன காலமாரி போல் அப்படின்னு வருது இல்ல, அதாவது காலமாரி, சரி மாறினா மழை, அந்த காலத்துக்கு பருவ காலத்துல பெய்யக்கூடிய மழையானது எப்படி அப்படியே மொத்தமா மறைக்குமோ அந்த மேகம் போல மொத்தமா கானகமே மறைச்சிடுச்சு. இவங்களுடைய படைக்கலம் எல்லாம் எப்படி இருக்குன்னு அது வீசுனா, இந்த சினிமால படத்துல எல்லாம் காமிப்பாங்கல்ல, அம்பு மழை பெஞ்சதுன்னா மொத்தமா அம்பு வரும்பொழுது அப்படியே அந்த மொத்தமா மூடி அந்த இடமே இருட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆஹ் காட்டை மறைத்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இதுல கானகம் மறைத்தனன்னு ரெண்டாவது வரியிலையும் வானகம் மறைத்தன அப்படின்னு நாலாவது வரியிலையும் வருது இல்ல. அந்த கானகம் வானகம் அப்படின்னு வரக்கூடிய இடத்துல அகம் அப்படிங்கிறது அடைமொழி. அதை பத்தின ஒரு குறிப்பை பார்க்கலாம். அதாவது அடைமொழி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, ரொம்ப பிரமாதமா ஒருத்தரை புகழ்ந்து சொல்லக்கூடியதுக்கு அவருக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு முன்னாடியோ ஒரு விஷயத்துக்கு முன்னாடியோ நம்ம ஒரு ஒண்ணு சேர்த்தோம்னா அதுதான் அடை. ஆஹ் அந்த அடைமொழிங்கிறது ரெண்டு விதமா வரும். ஆஹ் அதாவது இனம் இல்லாத அணை அடைமொழி, இனமுள்ள அடைமொழி அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நிலப்பூ அப்படின்னு சொன்னா எந்த பூ அது? இது நீ ஏன்னா நீர்ல நீர்ப்பூ கூட இருக்கு. இப்ப தாமரை பூ, அல்லிப்பூ, அதெல்லாம் நீரில் மலர்வன, அதனால அது நீர்ப்பூ. அதுல இருந்து அந்த இனத்துல இருந்து இது குறிப்பிட்ட இனத்தை பிரிச்சு சொல்றதுனால இந்த நிலப்பூ அப்படின்னு வர்ற இடத்துல நிலம் அப்படிங்கிற அடைமொழி வந்து இனமுள்ள அடைமொழி. இனம் இல்லாத அடைமொழினா செஞ்ஞாயிறு, உப்பளம் அப்படின்ற சொற்கள். இப்ப ஞாயிறு அதாவது சூரியன், சூரியன்ங்கிறது ஒரு சூரியன் தான், வெவ்வேறு விதமா இன, அதுல வேற இனமே கிடையாது, ஒரு சூரியன் தான். அந்த மாதிரி. ஆனா செம்மை அந்த இடத்துல செஞ்ஞாயிறு அப்படின்னு செம்மைன்னு வருது இல்ல, அந்த மாதிரி வர்ற அடைமொழி எதையும் இனத்தெல்லாம் பிரிக்கல, அதனால இனமில்லா அடைமொழி. அதே மாதிரிதான் உப்பளமும். அளம் அப்படின்னு சொன்னாலே, அளம்னாலே ஒண்ணும் விளையாத நிலம்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு barren land, tract of land அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அது அதுல உப்பு மட்டும் தான் செய்ய முடியும். அளம்னாலே அது உப்பு தயாரிக்கிற இடம்னு தான் அர்த்தம். நம்ம எக்ஸ்ட்ராவா உப்பு அளம் அப்படின்னு சொல்றோம். அதுல வர்ற உப்பும் வந்து இனமில்லாத அடைமொழி தான். ஏன்னா வேற எதுக்கும் அளம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தவே மாட்டோம், அதுக்காக சொல்ல வரேன். அந்த மாதிரி அந்த மாதிரி ரெண்டு விதமா இருக்குல்ல. அந்த மாதிரி இங்க கானகம் வானகம் அப்படின்னு வர்ற இடத்துல கான்னு சொன்னாலும் சரி வான்னு சொன்னாலும் சரி பொருள் முடிஞ்சு போயிடுது. கான்னு சொன்னாலும் காடுதான், வான்னு சொன்னாலும் வானம் தான், வேற எதுவும் இல்லை. ஆனா அந்த இடத்துல கானகம் வானகம் அப்படின்னு அகம் சேர்த்து சொல்றோம்ல, அந்த அகம்ங்கிற அடைமொழி வந்து இந்த இடத்துல வந்து இனமில்லாத அடைமொழி தான். ஏன்னா காடுங்கிறது வேற காடெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு காடு தான். அதே மாதிரி ஒரு வானம் தான்.
அடுத்தது மீன் நகு திரைக்கடல் அப்படின்னு வர்ற இடத்துல திரைக்கடல் ககர ஒற்றெழுத்து சேர்த்து சொல்றாரு. திரைக்கடல் இல்ல திரைக்கடல். நான் எப்பவுமே சொல்ற வித்தியாசம் தான், உதாரணம் தான். சிவக்குமார் அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கிறோம், சில பேர் வச்சு வச்சுக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல சிவக்குமார்ங்கிற இடத்துல இக்கு ககர ஒற்றெழுத்து வருமா வராதா அப்படின்னு கேட்டா ஒழுங்கா நியாயமா பார்த்தா எழுதும் பொழுது சிவ இக்கு வரக்கூடாது, குமார்னு தான் எழுதணும். ஏன்னா அப்படி இக்கு போட்டு எழுதுனா எழுதினா ஒரு பிழை இருக்கு. அது என்னன்னா ஆஹ் சிவனும் குமரனும் ஒன்றுதான். சிவன்ல இருந்து தோன்றியவன் குமரன், ஆனா ரெண்டு பேரும் வேற வேற ஆள் கிடையாது, ரெண்டு பேரும் சிவனாகிய குமரன் அப்படின்னு பொருள். இக்கு போடாம போட்டா, இக்கு சேர்த்து போட்டா சிவன் வேற முருகன் வேற, ரெண்டும் வெவ்வேற கடவுள். ஆஹ் இவருடைய சிவரன் சிவனின் குமரன் ஆஹ் முருகன் அப்படி இவங்க ரெண்டு பேரும் வேற வேறன்னு ஆயிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆறுமுகம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது ஆறுமுகத்துல இருந்து ஆறுமுகம் தோன்ற முடியும், ஐந்து முகத்துல இருந்து ஆறுமுகம் தோன்ற முடியாது. அதனால அதோ முகத்தையும் முகமா கரு கருதணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க ஆஹ் சைவர்கள்லாம். எதுக்காக சொல்ல வரேன், அந்த மாதிரி பூச்செண்டு உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். பூச்செண்டு, பூவினால் ஆன செண்டு அப்படின்னு, பூ வேற செண்டு வேற அப்படின்னு பிரிச்சு சொல்லணும்னா தான் பூச்செண்டுன்னு சொல்லணும். அந்த மாதிரி திரைக்கடல் அப்படின்னா இந்த இடத்துல திரைன்னா அலை, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, நம்ம ஏற்கனவே உதாரணம் பார்த்திருக்கோம். அலை அதாவது திரைக்கடல் அப்படின்னு சொன்னா அலை வேற கடல் வேற ஒண்ணு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு அர்த்தம் ஆயிடும். திரைக்கடல் அப்படின்னு சொன்னா இரண்டாம் உருபு உடனும் உருபும் பயனும் உடன் தொக்க தொகையாக வரும். அதாவது பிரிச்சு சொல்லணும்னா அலைகளை உடைய, ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு தானே, அலைகளை உடைய கடல் அப்படின்னு பிரிக்கணும். அந்த மாதிரி தான் இங்க கம்பர் சொல்ல வர்றாரு. அலைகளை உடைய கடலில் ஒளி வீசும் மீன்கள் எப்படி மேல வந்து வானத்தையே இப்ப கடல் வந்து அப்படியே வானத்தை போர்த்திருச்சுன்னா என்ன எப்படி இருக்குமோ அப்படி வானகம் மறைத்தன வளைந்த சேனையே, அப்படி வந்து அவங்க வந்து சுற்றி வேள்விச்சாலையை சுற்றி வளைத்து மொத்தமாக மறைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ல வர்றார். இதுல இன்னொன்னு, விசும்பு போர்த்தென மீன்னகு திரைக்கடல் அப்படின்னு வர்ற இடத்துல போர்த்த போர்த்தது கூட்டல் என போர்த்தென அப்படின்னு வந்திருக்கு. அது வந்து தொகுத்தல் விகாரம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, வலித்தல் மெலித்தல் நீட்டல் குறுக்கல் விரித்தல் தொகுத்தல் வரும் செய்யுள் வேண்டுழி அப்படின்னு நன்னூல் நூற்பா நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது. அதுக்கு தொகுத்தல் விகாரத்துல நான் உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். சிறிய இலை வெறிதின் நெல் விளையுமே அப்படின்ற இடத்துல சிறிய கூட்டல் இலை, அதுல அகரம் தொக்கி சிறிய இலை அப்படின்னு வர்றதுதான் தொ தொகுத்தல் விகாரம். அந்த மாதிரி இங்க போர்த்தது கூட்டல் என அப்படி ரொம்ப ஆஹ் சுற்றி வளைத்ததாக இருந்தது அப்படிங்கிறத ஆஹ் போர்த்தென அப்படின்னு சொல்றாரு. நம்ம போர்வைன்னே நம்ம போத்திக்கக்கூடிய போர்வையே ஏன் போர்வைன்னு சொல்றோம்னா போர்த்த போர்த்துவது அப்படிங்கிறது தான். அதுவும் அதுவுமே வந்து ஒரு தொழிற்பெயர் தான். நம்ம நம்மளை நாமே முழுவதுமாக சூழ்ந்து மறைத்துக் கொள்கிறோம்ல, அதனாலதான் அதை போர்வைன்னே சொல்றோம். ஆஹ் அந்த மாதிரி இங்க மீன் நகு திரைக்கடல், கடல் வந்து வானத்தை மூடிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது அரக்கர்கள்லாம் வந்து சினம் கொண்ட வீசிய படைக்கலங்கள் பருவமழை போல அந்த காட்டையே மூடிவிட்டது. வேள்விச்சாலையை முற்றுகையிட்டு அந்த சுற்றி வளைத்து கொண்ட அரசு அசுர சேனை அலைகள் எப்படி கடலை அப்படியே மேலெழுந்து வானத்தை மூடுமோ அந்த மாதிரி மூடிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல இந்த அகம்ங்கிற அடைமொழி சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விட்டுட்டேன். அதாவது இனம் உள்ளது இனம் இல்லாதது அப்படின்னு சொல்றோம்ல. இப்போ தமிழ்ல வந்து மூன்றாக பிரிக்கும் பொழுது இயல், இசை, நாடகம் அப்படின்னு வருது. அப்ப இயல் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லும் பொழுது அது இனமுள்ள த அடைமொழி. ஏன்னா இயல், இசை, நாடகம் அதுல எந்த தமிழ் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்றோம். அதனால இனத்தை குறிக்கிறதுனால அது இனமுள்ள அடைமொழி. ஆனா அதையே நான் வந்து அருந்தமிழ், அழகு தமிழ், அமுதத்தமிழ், அன்னை தமிழ், இது இன்பத்தமிழ், இந்த மாதிரி கன்னித்தமிழ், கனித்தமிழ், சங்கத்தமிழ், சுவைத்தமிழ், செந்தமிழ், பைந்தமிழ், தீந்தமிழ் இப்படிலாம் சொல்லிட்டே போனேன்னா இதுலெல்லாம் எல்லாம் ஒரே தமிழ் தான். ஆனா என்னுடைய என்னுடைய என்ன சொல்றது, எவ்வளவு ஆர்வம் என் தமிழ் மேல இருக்கு அப்படிங்கறத வேணா நம்ம அது அன்னை தமிழ், தாய் தமிழ்லாம் வச்சு வச்சு சொல்லலாம். ஆனா அந்த கொடுக்கக்கூடிய எல்லா அடைகளுமே வந்து இனமில்லாத அடைமொழி தான். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஊன்னகு படைக்கலம் உருத்து வீசின கானகம் மறைத்தன கால மாறி போல் மீன்னகு திரைக்கடல் விசும்பு போர்த்தன வானகம் மறைத்தன வளைந்த சேனையே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.